நம்ம இன்றைக்கி சூடான் ஸ்டைல் ஃபூல், அதாவது சவுதியில் செய்வாங்க அதை கிட்னி பீன்ஸ், அதை நம்ம ஸ்டைலில் இன்றைக்கி பண்ண போகிறோம். பாத்திரத்தை சூடு பண்ணி எண்ணெயை ஊற்றிக்கிட்டு அதில் வெட்டி வச்சுருக்க பாதி வெங்காயம், ஒரு 5 பண்டு போட்டு, ஒரு 3 பச்சை மிளகா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வதங்கட்டும். நம்ம அதை ஸ்மாஷ் பண்ண போகிறோம், அதனால நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். அப்போ தான் உருவம் தெரியாமல் மசியும். இப்போ வெட்டி வச்சுருக்க தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகட்டும், நைஸாக நல்லா கிரேவி மாதிரி ஸ்மாஷ் பண்ணிவிட்டு இந்த கிட்னி பீன்ஸ் டப்பா இருக்குது, ஃப்ரோசன் டப்பா 400 கிராம், அதை அப்படியே போட்டுடலாம். நல்லா நல்லா ஸ்மாஷ் பண்ணட்டும். இது ரொம்ப ஈஸி தான் செய்கிறது. அதை ஸ்மாஷ் பண்ணிவிட்டு 3/4 ஸ்பூன் ஜீரகம், வேறு எந்த மசாலாவும் தேவையில்லை. 3/4 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவு தேவைக்கேற்ப நம்ம காரம் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி அந்த ஸ்மெல் பச்சை வாடை போனோன்னே உப்பு லிமிட்டாக சேர்த்துக்கலாம், தேவையான கூட அப்புறம் சேர்த்துக்கலாம். ஃபுல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆலிவ் ஆயிலை சேர்த்து இறக்க வேண்டியதான்.